காங்கேயம் அருகே ஆடு திருட்டில் ஈடுபட்ட ஒருவர் கைது, மற்றொருவர் தப்பியோட்டம். tiruppur மாவட்டம் காங்கேயம் சுற்றுவட்டார பகுதிகள் வானம் பார்த்த பூமியாகும். இங்கு விவசாயிகளின் வாழ்வாதாரமே ஆடு, மாடு, கோழி போன்ற கால்நடைகளை வைத்துக் கொண்டு வாழ்வாதாரம் நடத்துவதுதான். இந்த நிலையில் காங்கேயம், வெள்ளக்கோவில், ஊதியூர் ஆகிய காவல் நிலையங்களுக்குட்பட்ட பகுதிகளில் ஆடு, மாடு, கோழிகளை இரவு நேரங்களில் திருடிச் செல்வது தொடர்கதையாகவே உள்ளது. இந்த திருட்டுக்களை கட்டுப்படுத்த சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட ஊர்களில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களே காவல்துறையினருடன் சேர்ந்து கடந்த சில மாதங்களாக ரோந்து பணிகள் மற்றும் காவல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சில ஊர்களில் செக் போஸ்ட் அமைத்து சோதனையிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று காங்கேயம் காடையூர் அருகே பசுவன் முப்பன் வலசில் லோகேஸ்வரன் என்பவருக்கு சொந்தமான தோட்டத்திலிருந்து நான்கு ஆடுகளை திருடிக் கொண்டு சென்றுள்ளனர். பின்னர் காடையூர் அருகே அடுத்த தோட்டத்தில் திருடுவதற்கு சுமோ காரில் காத்திருந்தபோது அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் சந்தேகித்து சுமோ காரை நோட்டமிட்டுள்ளனர். அதில் நான்கு ஆடுகள், இரண்டு குட்டிகள் இருப்பதை பார்த்துள்ளனர். பின்னர் காரில் வந்த இருவரிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அப்போது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளனர். பின்னர் திடீரென இருவரும் காரை விட்டுவிட்டு காட்டுக்குள் தப்பியோடியுள்ளனர். இதில் ஒருவர் தடுக்கி கீழே விழுந்து பொதுமக்களிடம் சிக்கிக் கொண்டார். பின்னர் அவனையும் திருடுவதற்கு பயன்படுத்திய சுமோ காரையும் காங்கேயம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். காங்கேயம் காவல்துறை விசாரணை மேற்கொண்டதில் இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் திண்டுக்கல்லைச் சேர்ந்த சதீஷ்குமார் மற்றும் முத்துராமன் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் இவர்கள் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் ஆடுகள் திருடப்பட்ட வழக்குகள் உள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றனர். இந்த திருட்டு சம்பவத்தில் உள்ளூரைச் சேர்ந்தவர்கள் ஈடுபட்டிருக்கலாம் எனவும் அவர்களையும் காங்கேயம் காவல்துறையினர் விசாரணை செய்து கண்டுபிடிக்க வேண்டும் என விவசாயிகளும் பொதுமக்களும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில நாட்களாக வந்து ஆடு திருட்டு, கோழி திருட்டு அதிகமாக போயிட்டுருக்குங்க. நேற்றுக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி சுமாரில் பார்த்தீங்கன்னா பக்கத்து தோட்டத்தில் லோகேஷ தோட்டத்தில் வந்து ரெண்டு ஆடு ரெண்டு குட்டிங்க, நாலு ஆடு மொத்தமாக பிடிச்சிட்டுங்க போயிட்டாங்களுங்க. அதுக்கப்புறம் வந்து பாலமுருகன் தோட்டம் பக்கம் எடப்பள்ளிங்க, அதில் வந்து நாலு கெடாயிங்க ஒரு குட்டி தூக்கியில் வந்து பார்த்துட்டோம். பார்க்க முடி அவை வந்து லோக்கல் பார்ட்டி மாதிரி தெரிஞ்சுதுங்க, மாதிரி தெரியல. சத்தம் போடப்படி தப்பிச்சு போயிட்டாங்களுங்க. நாங்கள் துரத்தி பிடிக்க முடியல. அப்புறம் நாங்கள் தொலாவி பாட்டிருக்கையில் மெயின் ரோட்டில் வெங்கடேஸ்வர வே பிரிட்ஜு பக்கத்தில் சந்தேகத்துக்கு அதிகமாக ஒரு டாடா சும்மா வந்து நின்றுட்டு இருந்ததுங்க. அதை வந்து ஒரு அவனாசி வளத்தில் சேர்ந்த நண்பர் ஒருத்தர் வந்து இதே சம்பந்தமெல்லாம் நிற்கின்னு போட்டு விசாரிக்கையில் பார்த்தீங்கன்னா ஆடு உள்ளே இருந்திருக்குதுங்க. நாலு ஆடு நாலு ஆடு இருக்க கேட்க முடியும் விசாரித்து அவை வந்து காங்கி ஸ்டேஷனில் வந்து ஒப்படைச்சிருக்காங்களுங்க. இப்போ அவையில் வந்து மே ஜிஹெச்சில் வச்சுருக்காங்களுங்க, காங்கி ஜிஹெச்சில். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அவையில் வந்து விசாரணை கே கேட்கலான்னு சொன்னால் அவங்க வந்து ஒட்டுக்குடல் ஆப்ரேஷன் பண்ணியிருக்குது, இப்போ எதுவும் கேட்க முடியாதுன்னு காவல்துறை சார்பில் சொல்கிறாங்களுங்க. எங்களுக்கு என்ன வேணும்னா எங்களுக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற சம்மந்தம் இல்லாமல் வெளியூர்லேருந்து திருட வரமாட்டான். அதனால் வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற திருடனை வந்து அந்த சிக்கனை பாட்டி மூலியமாக காவல்துறை விசாரணை நடத்தி எங்களுக்கு கண்டுபிடிச்சி எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறோம் விவசாயி சார்பில். ஏன்னா எங்கள் வாழ்வாதாரமே பார்த்தீங்கன்னா ஆடு மாடு இந்த கோழி எல்லாம் வச்சு தான் புலத்தனம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நான் கடும் வறட்சியில் இருக்கிறோம். இப்போ வந்து ஆறு மாதம் ஆகுது கோழி வளர்த்துறது, வெள்ளாடு வளர்த்துறதுனா இது இப்படி வந்து ஒரே நாள் நைட்டு பிடிச்சிட்டு போயிட்டா எங்கள் வாழ்வாதாரம் என்ன ஆகுறதுங்க? நாங்கள் படிக்க வைக்கிறது எப்படி? குழந்தைகளை படிக்க வைக்கணும். எங்களுக்கு வாழ்வாதாரமே அதுதானுங்க.
பிரகாஷுங்க. நான் காடையூர் பக்கத்தில் பசுமப்பன் வலசு. இது மாதிரி நடக்கிறது வந்து திருட்டு நடக்கிறது பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு டைமு, ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைமு, எங்கே லோக்கலாக இல்லாமல் இது நடக்கிறது இல்லைங்க. ரெண்டாவது என்ன வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலாக பார்த்து சொல்கிறாங்க என்ன தெரியல. நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கோழி ஒரு வாரம் கோழி போயிரு, அப்புறம் ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழிச்சு ஆடு போயிரு. இதே மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குதுங்க. நாங்கள் கண்காணிச்சு பார்த்தோம், எங்களால் பிடிக்க முடியல, யாருன்னு பிடிக்க முடியல. இன்னைக்கு தான் வந்து காவல்துறை மூலியமா சிக்கியிருக்கிறாங்க. காவல்துறை மூலியமா வந்து எங்களுக்கு வந்து யாரு திருடர்கள் வந்து லோக்கலாக யாரு அப்படின்னு எங்களுக்கு விசாரிச்சு கொடுத்தாங்கன்னா நல்லதா இருக்கு.